நீலமயில் சேருமந்தி மாலை நிகராதி அந்த காரமிகவே நிறைந்த குழலாலும் நீடும் அதிரேக இன்ப மாகிய சலாபச்சந்திரன் நேர்தரும் முகம் அரவிந்தம் அதனாலும் ஆலியின் நிகரான உந்தி யாழும் அடவார்கள் தங்கள் ஆசை வலை வீசுகின்ற விழியாலும் ஆடிய கடாம் இசைந்த வார்முலைகளாலும் அந்த நாகுமகில் நான் உழன்று திரிவேனோ. கோல உருவாயெழுந்து பாரதனையே கிடந்து கூவிடும் முராரி விண்டு திருமார்பன் கூடம் உரை நீடு செம்பொன் மாமதலை ஊடெழுந்த கோப அரிநாரசிங்கன் மருகோனி பீலிமயில் மீதுரைந்து சூரர் தமையே செயம்குல் பேர் பெரிய வேல் கொல் செம் கைமுருகோனி பேடை மட ஓதி மங்கள் கூடி விளையாடுகின்ற பேரை நகர் வாழ வந்த பெருமாளே, பேரை நகர் வாழ வந்த பெருமாளே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி வந்து அச்சரப்பாக்கத்துக்கு பக்கத்தில் வந்து பேரூர் கண்டிகை அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு சின்ன மலை. அந்த மலையின் மேலே வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு முருகர் கோயிலை நான் இன்று கண்டேன். அந்த கோயிலை பற்றி நான் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அந்த கோயிலில் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடப்பட்ட பாடல் வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பாடலையும் பார்த்தேன். மிக அருமையான பாடல். அந்த மலையும் அதை போன்ற ஒரு அந்த மயில்கள் வந்து விளையாட முருகன் அதன் மீது மயில்கள் மயில் வாகனத்தில் அமர்ந்து அந்த மயில்களோடு சேர்ந்து அந்த மலை மீது இருந்தது போன்ற ஒரு சூழல் அந்த மலை மீது தெரிகிறது. நீல நிறமான மயில்கள் சேர்ந்து விளையாடும் மாலை பொழுது கொப்பாகிய பேரருள் மிகுந்த நிறைந்த கூந்தலாலும் நீடித்து சற்று இன்பம் தருமாகிய பேசத்தக்க சந்திரனுக்கு ஒப்பான முக தாமரையாலும் ஆளிலைக்கு ஒப்பான வயிற்றினா வயிற்றையும் பெண்களின் மோகவலைக்கு வீசுகின்ற கெண்டை மீன் போன்ற கண்களாலும் கடைந்து எடுத்த குடம் போன்ற கச்சு அணிந்த மார்பங்களாலும் கண்கள் மயங்கி அறிவும் மங்கியவனாகி வாங்கியவனாகி காம மயக்கத்தில் நானும் கலங்கி திரிவேனோ? பன்றியின் உருவோடு அவதரித்து மண்ணை தோண்டி சென்று பூமியை மீட்டு வந்தவனும் முரண் என்னும் அசுரனுக்கு பகைவனுமான முராரியாகிய திருமால் லக்ஷ்மியின் மார்பில் வைத்தவன் கூடத்தில் இருந்த பெரிய செம்பொன்னாகிய உயரத்தூணில் தோன்றி எழும் கோபம் நிறைந்த நரசிங்கமூர்த்தியின் மருமகனே, தோகை நிறைந்த மயில் மீது வீற்றிருந்து சூரர்களை வென்ற புகழ்மிக்க வேலாயுதத்தை ஏந்திய திருக்கைகையுடைய முருகனே, இளம்பெண் அன்னங்கள் ஒன்று சேர்ந்து விளையாடும் பேரை நகர் என்னும் ஊரில் வீற்றிருக்கும் பெருமாளை என்று மிக அழகாக அருணகிரிநாதர் வந்து இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். அந்த தலம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். தலத்துக்கு சென்று வருபவர்களுக்கு அந்த நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். சென்று வாருங்கள், முருகனை தரிசித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல வளம் பெறும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.